சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். டெட் எக்ஸாமுக்கு பேப்பர் 2ல் சயின்ஸ் போர்ஷன் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில் இது வந்து பார்ட் 3. பார்ட் 1 and 2 பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிட்டு வாங்க. ஸோ இதில் வந்து நம்ம 7th 8th இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டாபிக் வந்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். ஸோ தனக்கென்று ஒரு இடம் நிறை கொண்டவை வந்து பருப்பொருள்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பருப்பொருள் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து தூய பொருள், இன்னொன்று வந்து கலவை அப்படின்னு. இந்த தூய பொருளில் ரெண்டு பார்ட் இருக்குது. என்னென்னா தனிமம் ஒன்று, சேர்மம் ஒன்று. இந்த கலவையை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறோம். ஒரு படித்தான கலவை, பலப்படித்தான கலவை. இந்த தனிமங்கள்லேயே பார்த்திங்கன்னா உலோகம், அலோகம், உலோக போலி அப்படின்னு சொல்லி முதல்ல மூணு பார்ட்டாக பிரிக்க முடியும் நம்மளால். சரிங்களா? இந்த பருப்பொருட்கள் அப்படின்றது ரொம்ப கண்ணுக்கு தெரியாத ஒரு ரொம்ப சின்ன ஒரு பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அணுவே பருப்பொருளின் அடிப்படை அலகு, அது மறந்துடாதீங்க. பருப்பொருளின் அடிப்படை அலகு வந்து அணு. அடுத்தது ஒரு தனிமத்தின் அனைத்து பண்புகளையும் வெளிப்படுத்தக்கூடிய அந்த தனிமத்தின் மிக நுண்ணிய துகளே வந்து அணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது ஒரு அணுவானது மற்றொரு அணு அல்லது அணுக்களுடன் இணைந்து உருவாக்கும் கூட்டுப்பொருள் மூலக்கூறு என அழைக்கப்படுகிறது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் வேதி பிணைப்பால் மூலக்கூறு உருவாகிறது. ஸோ அணுக்கள் அப்படின்றதெல்லாம் சேர்ந்து தான் மூலக்கூறு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஓர் அணுவை கொண்ட மூலக்கூறுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன சொல்கிறோம்னா ஓரணு மூலக்கூறுகள். எடுத்துக்காட்டு மந்த வாயுக்கள்லாம் வந்து ஓரணு மூலக்கூறு தான். அதுக்கு அடுத்தது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டது. சொல்லும்போது ரெண்டும் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். எப்படின்னா H2 O2 N2 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மூன்று அணுக்களை கொண்ட மூலக்கூறுகள் மூவணு மூலக்கூறுகள். அதுக்கு என்னென்னா O3, O3னா வந்து ஓசோன். சரிங்களா? அடுத்தது SO2, இதில் O2ல் 2, S சல்ஃபருக்கு 1. சரிங்களா? CO2ல் பார்த்தீங்கன்னா கார்பன் 1, ஆக்சிஜன் 2, மொத்தம் 3 இந்த மாதிரி. அடுத்தது மூன்றுக்கும் மேற்பட்டது சொல்லும்போது P4. சரிங்களா? C6H12O6 அப்படின்றது. இந்த மாதிரி நம்ம பிரிக்கிறது தான் வந்து மூலக்கூறுகளோட வகைகள். அடுத்து பாருங்கள், பேரண்டத்தில் அதிகமாக காணப்படுவது வந்து ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் எத்தனை மடங்கு காணப்படுதுன்னா கிட்டத்தட்ட 74% அளவுக்கு காணப்படுது. இருப்பினும் பூமியில் ஆக்சிஜன், சிலிக்கான், இரும்பு போன்றவை மிகுதியாக காணப்படுகிறது. இந்த சிலிக்கான் அப்படின்றது மணல் தான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அடுத்தது வேதிப்பிணைப்பால் பிணைக்கப்பட்ட குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வேறுபட்ட தனிமங்கள் ஆன மூலக்கூறுகள் சேர்ம மூலக்கூறுகள் என அழைக்கப்படுகின்றன. இதில் வந்து H2O, அதாவது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து H2Oவாக மாறி இருக்கு. ஒரு துளி நீரில் 10⁻²¹ நீர் மூலக்கூறுகள் அடங்கியுள்ளன. இந்த கொஸ்டின் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே வகை அணுக்களால் ஆனதே தனிமம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனிமம் அப்படின்ற சொல்ல முதன் முதல் அறிமுகப்படுத்துனது யாருன்னா பாயில் அப்படின்றவர். ஸோ பாயில்ஸ் விதி அப்படின்னு ஒன்று வரும், நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளில் அதை பார்க்கலாம். ஸோ இது வந்து வேதி பண்புகளோட அடிப்படையில் மூணு பார்ட்டாக பிரிக்கிறோம்னு சொன்னாலே என்னென்னா உலோகம், அலோகம் மற்றும் உலோக போலிகள். இயற்பியல் பண்புகள் அடிப்படையில் வேதியியல் பண்புகளில் அலோகங்கள் பண்புகளை வெளிப்படுத்தும் தனிமங்கள் உலோகப் போலிகள் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னா முக்கியமானது சிலிக்கான், ஆர்சனிக், ஆன்டிமனி மற்றும் போரான். இந்த ஆர்சனிக் வந்து கொறிக்கும் விலங்கு கொல்லியாக பயன்படுது, மறந்துடாதீங்க. அது வந்து உங்களுக்கு பயாலஜியில் கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், boron, silicon, germanium, arsenic, antimony, tellurium, polonium, astatine, அதெல்லாம் வந்து 8 உலோகப் போலிகள் இருக்குது. ஓகேவா? அடுத்தது இந்த உலோகம், அலோகம், உலோகப் போலிக்கான வேறுபாடு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உலோகம் பொதுவாக திண்மமாக இருக்கும், அலோகம் வந்து திட, திரவ, வாயு 3 நிலையில் எப்படி வேணால் இருக்கலாம். அடுத்தது உலோகப் போலிகள் பொதுவாக சாலிடாக தான் இருக்கும், அதாவது திண்மமாக தான் இருக்கும். பளபளப்பானவை, இது வந்து பளபளப்பற்றவை, இதுவும் பளபளப்பானவை. அடர்த்தி வந்து பார்த்திங்கன்னா உலோகங்களுக்கு அதிகம், அலோகங்களுக்கு குறைவு, உலோகப் போலிகளுக்கும் குறைவு. கடினத்தன்மை பார்த்திங்கன்னா உலோகங்கள் கடினமானவை, அலோகங்கள் மென்மையானவை, உலோகப் போலிகள் அதுவும் மென்மையானவை தான். அடுத்தது வளையும் தன்மை உண்டு, இது ரெண்டுத்துக்குமே இல்லை. அடுத்தது கம்பி மற்றும் தகடாக மாற்ற இயலும், இது ரெண்டையும் மாற்ற இயலாது. உங்களுக்கு கொஸ்டின் ட்விஸ்ட் அடித்து கேட்குறதா இருந்தால் அலோகங்களை வந்து கம்பியாக மாற்ற முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி கேட்கலாம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், இது வந்து நற்கடத்திகள், இது வந்து அரிதிர் கடத்தி, இது வந்து குறை கடத்தி. அதுக்கப்புறம் வெப்ப கடத்து திறனும் பார்த்திங்கன்னா நற்கடத்தி, அரிதிர் கடத்தி, குறை கடத்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒலி எழுப்பும் தன்மை பார்த்திங்கன்னா உண்டு, இதுக்கு இல்லை இல்லை. அதாவது தட்டினா சத்தம் கேட்குமான்னு கேட்குறாங்க. உலோகங்களை தட்டினா சத்தம் கேட்கும், அலோகங்களையும் உலோகப் பொருள்களையும் தட்டினா சத்தம் கேட்காது. உருகுநிலை பார்த்திங்கன்னா இதுக்கு அதிகம், இதுக்கு வந்து குறைவு, இதுக்கு வந்து கரெக்டாக சொல்ல முடியாது அப்படின்றது தான் ரெண்டுத்துக்கும். உருகுநிலை கொதிநிலை ரெண்டுமே. அடுத்து பார்த்திங்கன்னா உலோகம், அலோகங்கள் மற்றும் உலோகப் புள்ளிகளோட பயன்கள் கேட்குறாங்க. ஸோ உலோகங்கள் வந்து பாலங்கள், எந்திர பிற பகுதிகள்லாம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. அலோகங்கள் பார்த்திங்கன்னா நைட்ரஜன் வந்து அமோனியா தயாரிக்க பயன்படுகிறது. உலோகப் பொருட்கள் பார்த்திங்கன்னா மின்னணு கருவிகள், நம்ம சிப் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கம்ப்யூட்டரெல்லாம், அதுக்கு பயன்படுது. அப்புறம் தாமிரங்கள் பார்த்திங்கன்னா மின்கம்பிகள், சிலைகள், நாணயங்கள் தயாரிக்கவும், தங்கம் மற்றும் வெள்ளி வந்து ஆபரணங்கள் மற்றும் புகைப்படத்துறையிலும் பயன்படுகிறது. பாதரசமானி பார்த்திங்கன்னா பாதரசம் வந்து வெப்பமானி, அழுத்தமானி அதுக்கு பயன்படுது. அலுமினியம் மின் கம்பிகள், வானூர்தி மற்றும் ராக்கெட் பாகங்கள். காரியம் பார்த்திங்கன்னா அதாவது லெட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பிபி, அது வந்து பார்த்திங்கன்னா மின்கலன்கள், எக்ஸ் கதிர் எந்திரங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. கிராஃபைட் வந்து பென்சில் தயாரிக்க பயன்படுகிறது. வைரம் வந்து ஆபரணங்கள், வெட்டும் மற்றும் அரைக்கும் சாதனங்களில் பயன்படுது. பாஸ்பரஸ் வந்து தீப்பெட்டி, எலி மருந்துகள் தயாரிக்கவும் பயன்படுது. ஹைட்ரஜன் பார்த்திங்கன்னா ராக்கெட் எரிபொருளாக பயன்படுகிறது. உலோகங்களை உருக்கி ஒட்ட மற்றும் வெட்டுவதற்கு வேதிவினைகளில் குறைப்பானாக பயன்படுகிறது இந்த ஹைட்ரஜன். அடுத்து பாருங்கள், குளோரின் அப்படின்றது நிறம் நீக்கிறதுக்கு பயன்படுது. நீரில் உள்ள நுண்ணுயிர்கள் அழிக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ வந்து தண்ணியில் வந்து மருந்து கலந்துருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மருந்து வந்து குளோரின் தான். அடுத்து பாருங்கள், கந்தகம், இது வந்து துப்பாக்கி தூளாகவும் ரப்பரை கெட்டிப்படுத்துறதுக்கு பயன்படுத்தாங்க. அந்த ரப்பரை கெட்டிப்படுத்துகிற செயலோட பேர் பார்த்திங்கன்னா வல்கனைசிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா போரான். இது எதுக்குன்னா பட்டாசு தொழிற்சாலைகள் ராக்கெட் எரிபொருளை பற்ற வைக்கிறதுக்கு இந்த போரானை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கடுத்தது சேர்மங்கள். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகித சேர்க்கையால் ஆனதே சேர்மம். இதை வந்து ஆய்வகங்களில் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா பிரிக்க முடியும். இதுக்கு அடிப்படை வந்து மூலக்கூறுகள். அதுக்கடுத்தது இதில் வந்து கரிம சேர்மங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படின்னு எதை கரிம சேர்மங்கள்னு சொல்கிறோம்னா தாவரங்கள், விலங்குகள் மற்றும் உயிருள்ள மூலக்கூறுகளிலிருந்து கிடைக்கும் சேர்மங்கள் கரிம சேர்மங்கள். இதில் என்னென்ன முக்கியமானதுன்னா புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட். அப்புறமேட்டு பாறைகள், தாதுக்கள் போன்ற உயிரற்ற பொருட்கள்லேருந்து கிடைக்கிறது வந்து கனிம சேர்மங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்ணக்கட்டி, அதாவது சாக்பீஸு, அப்புறம் ரொட்டி சோடா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அணுக்கட்டு எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அணுக்கட்டு எண் அப்படின்றது என்னென்னா ஒரு தனிமம் அல்லது சேர்மத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அணுக்களோட எண்ணிக்கை. சரிங்களா? லித்தியம், ஹீலியம், லித்தியம், பெர்லியம், அப்புறமேட்டு வந்து சோடியம், மெக்னீசியம், இதுக்கெல்லாம் அணுக்கட்டு எண் 1. ஹைட்ரஜன், ஆக்சிஜன், ஃப்ளூரின் இதுக்கெல்லாம் வந்து 2. பாஸ்பரஸுக்கு வந்து 4. சல்ஃபருக்கு வந்து 8. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், வெப்பத்தினால் பொருளோட நிலை மாறும், ஆனால் நிறை வந்து மாறாது அப்படின்னு இருக்காங்க. அதாவது திடப்பொருள் திரவ பொருளாக மாறலாம், திடப்பொருள் வாயு பொருளாக மாறலாம், ஆனால் அதோட நிறை வந்து மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேர்மம் எந்த நிலையில் இருப்பினும் இதில் உள்ள தனி விகிதம் மாறாது. எடுத்துக்காட்டு திட, திரவ, நீர், வாயு எந்த நிலையில் இருந்தாலும் அதன் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னது? H2O தான். ஓகேவா? அடுத்தது 1808 ஜான் டால்டன் என்ற இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அறிவியலறிஞர் பல்வேறு தனிமங்களை படங்களாக கொண்டு வந்தார். இந்த ஹைட்ரஜன் எப்படி குறிக்கிறாங்கன்னு பாருங்கள். நைட்ரஜன், அப்புறம் கார்பன், கந்தகம், பாஸ்பரஸ், அலுமினா, சோடா, பொட்டாஷ், வெறும் ரவுண்ட் இருந்தால் ஆக்சிஜன், தாமிரம், அப்புறம் காரியம், நீர், அம்மோனியா, அப்புறம் எண்ணெய் ஈனி, அப்புறம் கார்பானிக் ஆக்சைடு, அதுக்கடுத்து கார்பானிக் அமிலம், கந்தக அமிலம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா குறியீடுகள். அடுத்து ரசவாதிகளின் குறியீடுகள்னு ஒன்று இருக்குது. என்னென்னா நிக்கல், ஆர்சனிக், ஆன்டிமனி, அப்புறமேட்டு நீர். சரிங்களா? 1813 பெர்சிலியஸ் அப்படின்றவர் என்ன பண்ணார், படங்களை வந்து பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தலாம் அப்படி, அதாவது ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அப்படி தான் நம்ம இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய எல்லா முறைகளும் வந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் ஹச் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இது. ஸோ ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். Hydrogen, carbon, nitrogen, oxygen, fluorine, phosphorus, sulphur, potassium, அப்புறம் யுரேனியம். ஓகேவா? அந்த ஆவர்த்தன அட்டவணை வந்து படித்து வச்சுக்கோங்க. Hydrogen, helium, lithium, beryllium, boron, copper அப்படின்னு வருது இல்லையா? ஸோ அதை ஜஸ்ட்டு வந்து பார்த்து வச்சுக்கோங்க, என்னென்ன வருது, எப்படி எப்படி இருக்குன்னு. ஸோ அடுத்தடுத்த லெசனில் நம்ம வந்து அதையும் பார்க்க போகிறோம்.
அதனால் மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். யாராச்சும் முத முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எது எதுக்கெலாம் ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். Aluminium Al, argon Ar, arsenic As, barium Ba, beryllium Be, nickel வந்து Ni, bromine Br, chromium Cr, cobalt வந்து CO, bismuth அது வந்து Bi. அடுத்து helium He, magnesium Mg, calcium Ca, chlorine வந்து Cl, cadmium Cd. இந்த கேட்மியம் வந்து பார்த்திங்கன்னா அணுக்கரு உலைகளை கட்டுப்படுத்தும் கழிகளாக பயன்படுது. இதை நம்ம வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். ஸோ வாய்ப்பு இருந்தால் வந்து அதையும் பாருங்கள். மிம்ஸ் மூலமாகவும் லெசன் நடத்தியிருக்கோம். அடுத்தது லத்தீன் பேரில் இருக்கக்கூடிய சில தனிமங்கள், சரிங்களா? ஜஸ்ட்டு கோத்ரூ பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே பூந்து கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம சொல்லணும் இல்லையா, அதுக்காக. ஓகேவா? தங்கம், வெள்ளி, தாமிரம், அடுத்து வந்து இரும்பு, பொட்டாசியம். தங்கத்தை என்ன சொல்கிறாங்கன்னா ஆரம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளியை வந்து அர்கட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாமிரத்துக்கு வந்து குப்ரம்னு சொல்கிறாங்க. இரும்புக்கு வந்து ஃபெர்ரம், பொட்டாசியம் வந்து கேலியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேருந்து குறியீடுகள் வந்துருக்கு பாருங்களேன். AU, AG, CU, FE, K. அடுத்து பாதரசம் இருக்கு இல்லையா, அதோட பேர் வந்து HG. அடுத்து சோடியம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து Na. கேரியம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து PB. அடுத்தது ஆன்டிமனிக்கு வந்து SB. Tungsten இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து W. இந்த டங்ஸ்டன் தான் பார்த்தீங்கன்னா குண்டு பல்புலலாம் நடுவில் இருக்கும் இல்லையா, ஃபியூஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்கள், இப்படி WW மாதிரி இருக்கும் பாருங்கள் அது. அடுத்தது நாடு மற்றும் அறிஞர்கள் பெயரில் குறிப்பிடப்படுகின்ற சில தனிமங்கள் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அமெர்சினியம், இது வந்து அமெரிக்காவை குறிக்கக்கூடியது, AM அதோட குறியீடு. அப்புறம் யூரோப்பியம், அது வந்து ஐரோப்பாவை குறிக்கக்கூடியது EU. நொபிலியம் அப்படின்றது நோபல் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட்டை குறிக்கக்கூடியது, இவரோட பேரில் தான் நோபல் பரிசு வந்துட்டு இருக்காங்க, அதுக்கு வந்து NO. அடுத்தது அயோடின். அயோடின் அப்படின்றதுக்கு கலருக்கு காரணம் வந்து ஊதா அப்படின்னு, ஏன்னா அயோடின் ஆக்சுவலாக ஊதா கலரில் தான் இருக்கும், நம்ம உப்பில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து குறியீடு பார்த்திங்கன்னா ஐ. அடுத்தது பாதரசம் வந்து மெர்க்குரின்னு சொல்கிறோம், அது வந்து HG. அதுக்கப்புறம் பாருங்கள் ப்ளூட்டோனியம், ப்ளூட்டோ அப்படின்ற கோளுக்கு அந்த பேர் வச்சதுனால ப்ளூட்டோன்ற கோளை ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக இது வச்சாங்க. அடுத்து பாருங்கள் நெப்டியூன் NP. ஆக்சுவலாக நெப்டியூன் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் நெப்டியூனியம் அப்படின்றதே கண்டுபிடிச்சாங்க. யுரேனஸும் அப்படி தான் கண்டுபிடிச்சாங்க. யுரேனியம் அப்படின்றது யுரேனஸ் அப்படின்றத கண்டு கோளுக்கு பேர் வச்சதுனால இதே பேர் எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்கு வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? அது வந்து யூ. அடுத்தது சேர்மங்கள் மற்றும் அவற்றோட மூலக்கூறு வாய்ப்பாடுகள். நீருக்கு வந்து நமக்கு தெரியும் H2O அப்படின்னு. குளுக்கோஸுக்கு பாருங்கள் C6H12O6. சுக்ரோஸ்க்கு வந்து C12H22 oxygen 11 அப்படின்றது தான். இந்த சுக்ரோஸ் தான் பார்த்தீங்கன்னா கரும்பில் இருக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எத்தனால். எத்தனால் பார்த்தீங்கன்னா C2H5OH அப்படின்றது எத்தனால். இது வந்து பெட்ரோலை கலந்து பயன்படுத்துவாங்க. அடுத்தது அம்மோனியா தெரியும் NH3. கந்தக அமிலம் H2SO4. அப்புறமேட்டு மீத்தேன் CH4. இந்த மீத்தேன் பார்த்தீங்கன்னா எரியக்கூடிய ஒரு வாயு. அடுத்து சோடியம் குளோரைடை நம்ம உப்பில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, சாதாரண உப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த உப்பு தான் இது சோடியம் குளோரைடு. இது வந்து NaCl. இந்த NaCl கூட குறிப்பிட்ட விகிதத்தில் நம்ம அயோடினை கலந்து தான் உணவில் பயன்படுத்துகிறோம்.
அடுத்தது திடநிலையில் உள்ள கனிம சேர்மங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். நான் சிலிக்கா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிலிக்கா அப்படின்றது சாதாரண மணல். இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா சிலிக்கான் ப்ளஸ் ஆக்சிஜன் இது கலந்துருக்கு. அதனால் இது வந்து SiO2 அப்படின்னு இதோட சிம்பிள். அடுத்தது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் தான், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு அப்படி இல்லைன்னா அது வந்து எரி பொட்டாஷ் அப்படின்றாங்க. இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா பொட்டாசியம் கலந்துருக்கு, ஹைட்ரஜன் கலந்துருக்கு, ஆக்சிஜன் கலந்துருக்கு. KOH ஈஸியாக இருக்குல்ல, KOH, ஓகேவா. அடுத்து பாருங்கள் சோடியம் ஹைட்ராக்சைடு, இது வந்து எரி சோடா அப்படின்றாங்க. இதில் சோடியம் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் கலந்துருக்கு, NaOH. அடுத்தது தாமிர சல்ஃபேட், இது வந்து மயில் துத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இது பேர் வந்து தாமிரம் கலந்துருக்கு, இல்லை கந்தகம் கலந்துருக்கு, ஆக்சிஜன் கலந்துருக்கு. அதாவது CuSO4 அப்படின்றது இதோட குறியீடு. அடுத்தது துத்தநாக கார்பனேட்டை வந்து காலமைன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா துத்தநாகம், கார்பன், ஆக்சிஜன் இது மூணுமே கலந்துருக்கு. ZnCO3 தான் இதோடது. அடுத்தது சோடியம் குளோரைடு, நம்ம இன்றைக்கி சாப்பாட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா அந்த உப்பு. இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா சோடியம் கலந்துருக்கு, குளோரின் கலந்துருக்கு, NaCl இதோட சிம்பிள். அடுத்தது சோடியம் கார்பனேட்டை வந்து சலவை சோடான்னு சொல்கிறோம். இல்லை சோடியம் கார்பன் அப்புறம் ஆக்சிஜனும் கலந்துருக்கு. இது வந்து Na2CO3. அடுத்தது சோடியம் பைகார்பனேட்டை வந்து சமையல் சோடான்னு சொல்கிறோம். ஸோ சலவை சோடா சோடியம் கார்பனேட், சமையல் சோடா சோடியம் பைகார்பனேட்டு, சரிங்களா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சோடியம் கார்பன் ஆக்சிஜன் கலந்துருக்கு. ஆனால் என்ன விகிதத்தில் கலந்துருக்குன்னா NaHCO3, இது Na2CO3. இதில் ஹைட்ரஜன் வரும், அதில் ஹைட்ரஜன் வராது. அடுத்தது கால்சியம் ஆக்சைடு, சுட்ட சுண்ணாம்பு. இதில் என்ன இருக்குன்னா கால்சியமும் ஆக்சிஜனும் இருக்குது, CaO தான் இதோட சிம்பிள். அடுத்தது கால்சியம் ஹைட்ராக்சைடு, சுண்ணாம்பு அல்லது நீட்ரிய சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க, டைல்யூட் ஆனது, வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா. கால்சியம் ஆக்சிஜன் அப்புறம் ஹைட்ரஜன் இது மூணும் கலந்துருக்கு, CaOH2 அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது சுக்ரோஸ், சர்க்கரை நான் சொன்னேன் இல்லையா, அது அதில் என்னென்ன இருக்குன்னா கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இது மூணு தான் இருக்குது, C6H12O6. அடுத்தது கால்சியம் ஆக்சிக்ளோரைடு, சலவைத்தூள் நம்ம துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அது அதில் என்னென்ன இருக்குன்னா கால்சியம் ஆக்சிஜன் குளோரின் இது மூணுமே இருக்குது, CaOCl2. அடுத்தது சுண்ணாம்புக்கல் கால்சியம் கார்பனேட், அதில் என்னென்ன இருக்குன்னா கால்சியம் கார்பன் ஆக்சிஜன் மூணுமே இருக்குது, CaCO2 அப்படின்றது தான் அதோடது. அடுத்தது திரவ நிலையில் உள்ள சேர்மங்கள் பார்த்திங்கன்னா நீர், அது வந்து ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்துருக்கு, H2O, அது நமக்கு தெரியும். ஹைட்ரிக் ஆசிட்னு சொல்கிறோம் இல்லையா, ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதில் வந்து ஹைட்ரஜனும் குளோரினும் கலந்துருக்கு, HCl. அடுத்தது நைட்ரிக் ஆசிட் அப்படின்னா நைட்ரஜன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்துருக்கு, HNO3. அடுத்தது கந்தக அமிலம், கந்தக அமிலத்துக்கு பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் கந்தகம் ஆக்சிஜன் மூணுமே கலந்துருக்கு, H2SO4 அப்படின்றது அதோட சிம்பிள். அடுத்தது அசிட்டிக் அமிலம்னா வினிகர், ஹைட்ரஜன் கார்பன் ஆக்சிஜன் மூணுமே கலந்துருக்கு, CH2COOH அப்படின்றது அதோட சிம்பிள். அடுத்து பார்த்திங்கன்னா வாயு நிலையில் உள்ள சேர்மங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கார்பன் மோனாக்சைடு, அதில் கார்பன் ஆக்சிஜன் கலந்துருக்கு, CO. Carbon tie oxide நமக்கு தெரியும், CO2. கந்தக டை ஆக்சைடு கந்தகமும் ஆக்சிஜனும் கலந்துருக்கு, SO2. Nitrogen dioxide nitrogen oxygen கலந்துருக்கு, NO2. அடுத்து அம்மோனியாவில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஹைட்ரஜன் ரெண்டுமே கலந்துருக்கு, NH3. மீத்தேனில் பார்த்தீங்கன்னா கார்பனும் ஹைட்ரஜன் கலந்துருக்கு, CH4. அடுத்தது இந்த பொதுவான பேர்கள், இதுதான் நான் வந்து அங்கே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. தாமிர சல்பேட் என்னன்னு சொல்கிறோம்னா மயில் துத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இரும்பு சல்பேட் வந்து பச்சை துத்தம். பொட்டாசியம் நைட்ரேட் வந்து சால்ட் பீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சோடியம் நைட்ரேட் வந்து சிலி சால்ட் பீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். கந்தக அமிலத்தை விட்டேரியல் எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். கால்சியம் சல்பேட்டை வந்து ஜிப்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கால்சியம் சல்பேட் ஹேமிஹைட்ரேட்டை வந்து பாரிஸ் சாந்து, அதாவது பிஓபின்னு சொல்கிறோம் இல்லையா, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சரிங்களா, பிஓபி அதுதான். அடுத்து பாருங்கள், பொட்டாசியம் குளோரைடு வந்து மூரியேட் ஆஃப் பொட்டாஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 185 வினாக்கள் இருக்குது. ஸோ இந்த 185 வினாக்களும் வந்து நான் இதில் ஷோ பண்ணுறேன். நீங்கள் வந்து பாஸ் பண்ணி ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் அந்த 185 கேள்விக்கான ஆன்சரும் நான் வந்து ஷோ பண்ணுறேன். இப்போ நீங்கள் அந்த ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்று கூட வெரிஃபை பண்ணி கூட பார்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கெமிஸ்ட்ரியில் இதை தாண்டி கேள்வி வரத்துக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. 6, 7, 8லேருந்து அந்தளவுக்கு இதில் ஷோராக வந்து கேள்விகள் வரும். அதனால் அவசியம் இதை வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாமே 6, 7, 8ஓட புக் பேக்லேருந்து எடுத்தது அப்படின்றனால 100% உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நானுமே இதை தான் படிக்க பயன்படுத்துகிறேன், அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கொஸ்டினுக்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து ஆன்சர் கீயை வந்து நான் காட்டுறேன். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கொஸ்டின் நம்பர் 14க்கு என்னென்னு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி பார்த்தீங்கனாலே உங்களால் ஈஸியாக படிச்சிட முடியும். வேலைக்கு போகிறவங்க ஈஸியாக ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்த மெட்டீரியலை பயன்படுத்தலாம்.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பொறுத்துக்களை கேட்கலாம். சரிங்களா? குறியீடுகள் மற்றும் அதோட பேர் கொடுத்து கேட்கலாம். அதனால் இதை வந்து அவசியம் பார்த்துக்கோங்க. ஓசோன் உள்ளே உள்ள ஆக்சிஜன் மூலக்கூறுகள் வந்து 3 கரெக்டுங்களா? ஏன்னா அது வந்து O3 அப்படின்னு சொல்கிறோம். O2னா ஆக்சிஜன், O3னா வந்து ஓசோன். சரிங்களா? ஆங்கில எழுத்துக்களை குறியீடுகளை குறிக்கும் முறையினை அறிமுகப்படுத்துவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெர்சீலியஸ். ஓகேவா, மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சிம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக கேட்குறாங்க, பசங்களுக்கான எக்ஸாமில் கேட்குறாங்க. இருந்தாலும் நீங்களும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், அணுக்கட்டு எண் படித்தது எவ்வளோ சௌரியமாக இருக்குன்னு பாருங்களேன். அணுக்கட்டு எண் 1 பெற்றுள்ள தனிமம் எது, 2 பெற்றுள்ள தனிமம் எதுன்னு கீழே கொடுத்துருக்கிறதுலேருந்து நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி குறை மின் கடத்தியாக செயல்படும் உலோகப் புள்ளிகள், உலோகப் புள்ளிகளை படிச்சுட்டு அந்த உலோகப் புள்ளிகளோட மின் கடத்து திறன் படிச்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இதை எழுத முடியும். அதே மாதிரி கடவுள் பேரை குறிக்கக்கூடிய வகையில் ஈடுபட்டுள்ள குறியீடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோள் பேரை குறிக்கக்கூடியதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதில் வந்து PU Pluto தான் ஆன்சரு. அமெரிக்க நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா AM அமெர்சினியம் அப்படின்னு இருக்கோம் இல்லையா, அதுதான். எக்ஸ் கதிர் தயாரிக்கிறதுக்கு எக்ஸ் கதிர் எந்தங்களில் எது பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது வந்து அலுமினியம். ராக்கெட் எரிபொருளாக பயன்படுது பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கொஸ்டினையும் பொறுமையாக படிங்க. மொத்தம் 185 கொஸ்டின் இருக்குது. 185 கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் தான். அதனால் எந்த கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. நிறைய கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரிப்பீட்டடாக இதே பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து டெட் எக்ஸாமில் சயின்ஸில் 20க்கு 15க்கு மேலே எடுத்துடலாம். பச்சை துத்தம் என அழைக்கப்படுவது வந்து இரும்பு சல்பேட். சரிங்களா? விட்டேரியல் எண்ணெய் அப்படின்னு அழைக்கப்படுகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சல்ஃபியூரிக் அமிலம். பாரிஸ் சாந்து, அது என்ன சொல்கிறாங்கன்னா கால்சியம் சல்ஃபேட் ஹேமிஹைட்ரேட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பேர் தான் வந்து இங்கிலீஷில் வந்து POP அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பேஸ்ட் ஆஃப் பாரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொம்மைலாம் செய்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. ஒரு தனிமத்தின் மிக சிறிய துகள் வந்து அணு, அணுக்கள் சேர்ந்து தான் மூலக்கூறு. சரிங்களா? நீச்சல் குளத்தை சுத்தமாக வச்சிருக்க பயன்படக்கூடியது குளோரின். ஆர்சனிக் என்ற தனிமத்தின் குறியீடு வந்து AS. ANN ARன்னு எழுதிடாதீங்க, அது வந்து ஆர்சனிக் கிடையாது, ஆர்கான். சரிங்களா? இது வந்து AS.
ஸோ அவ்வளோதான், இதுதான் வந்து விடை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். படித்ததை மட்டும் நிறுத்திடாமல் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறையா மார்க் எடுக்க முடியும் நம்மளால். Thank you.